வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஒரே கொள்கை என்றால் கூட்டணி கட்சிகள் எல்லாம் திமுக இணைந்து விடலாமே, பழனிசாமியின் அதிரடி பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுக கொள்கை வேறு, கூட்டணி வேறு என்பது போல்தான் திமுக கூட்டணிக்கு ஒரே கொள்கை என்றால் அதன் கூட்டணி கட்சிகள் அனைத்துமே திமுகவில் இணைந்து விடலாமே என்ற ராஜபாளையத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் கே பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தை வலியுறுத்தி தான் தமிழகம் முழுவதும் தனது சுற்றுப்பயணத்தை பரப்புரையும் மேற்கொண்டு வருகிறாராம். அது இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் இன்று மாலை ராஜபாளையம், சிறுவில்லிபுத்தூர், சிவகாசி தொகுதியில் சுற்றுப்பயணம் செய்தார். அதனைத் தொடர்ந்துதான் ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையம் பேருந்து நின்றவாறு பேசிய பழனிசாமி பேசியதாவது, ஸ்டாலின் தங்கள் கூட்டணி குறித்து கூட்டணிக்கு வலிமை, எங்களுக்கு மக்கள் வலிமை என்று ஸ்டாலின் கனவு பலிக்காது என்றும் மக்கள் விரோத ஆட்சியை மக்கள் கண்டிப்பாக அகற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரையிலான அதிமுக ஆட்சி பெற்றால் பொற்கால ஆட்சி என மக்கள் கூறுகிறார். ஐம்பது மாத மாதகால திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு, நீர்கோடு கொலை, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என எண்ணற்ற நிலைகள் உள்ளது. தேர்தல் மக்கள் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார். எங்கள் ஆட்சியை திமுகவால் விமர்சனம் செய்ய முடியவில்லை என்றும் கூறியிருந்தாராம். அதாவது திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டோமா கம்யூனிஸ்ட்? சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் கம்யூனிஸ்ட் திமுகவை எதிர்த்து பேசுவதே இல்லை. திமுக கூட்டணி தலைவர்கள் என பேச வேண்டும் என ஸ்டாலின் அவர்கள் அனுமதி பெற்று பேசுகின்றனர். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் கூட எங்களுக்கு என்ன கொள்கை என கேட்கிறார். உங்களிடம் கொள்கை இல்லாத மக்கள் செல்வாக்கை இழந்து உள்ளீர்கள் என்று நான் சொல்கிறேன். அதிமுகவுக்கு கொள்கை வேறு, கூட்டணி வேறு. மத்திய ஆட்சியை அகற்ற வேண்டும் என இண்டிகா கூட்டணி அமைந்துள்ளார். அவர்களுக்கு என்ன ஒரே கொள்கையா? இது சந்தர்ப்பவாத கூட்டணியா? திமுக கூட்டணியில் ஒரே கொள்கை என்றால் அனைத்து கூட்டணி கட்சிகளுமே திமுகவில் இணைந்து கொள்ளலாமே. இனியும் அதிமுக கூட்டணி குறித்து திமுக கூட்டணி கட்சியினர் பேசினால் ராஜேந்திர பாலாஜி போன்றவர்களெல்லாம் பதிலடி கொடுப்பார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமன்றி கருணாநிதி ஆட்சியில் ஊழல் குறித்து எம்ஜிஆர் புகார் கொடுக்க சென்றபோது கூட கம்யூனிஸ்ட் தலைவர்கள் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் உடன் சென்றனர். அவர்களெல்லாம் தான் உண்மை கம்யூனிஸ்டுகள், திமுகவின் தவறுகளை கம்யூனிஸ்டுகள் சமைக்க வேண்டும் என்று கம்யூனிஸ்டுகள் மீது மரியாதை இருப்பதால் இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன் என்றும், ராஜபாளையம் நகராட்சியில் வீட்டுக்கு வரி நூறு சதவீத வணிக கடைகளுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது. வரிமேல் வரி போட்டு அரசாங்கம் தொடர வேண்டுமா? பொருளாதார வளர்ச்சியில் தமிழகம் இந்தியாவின் முதன்மை மாநிலமாக ஸ்டாலின் கூறுகிறாரே, பொருளாதார வளர்ச்சி என்பது மாறி மாறி உயரும் என்பது ஆரவாரம் செய்வார்கள், குறையும் போது அமைதியாக விடுவார்கள். மக்களுக்கு பரிசு தொகையுடன் பொங்கல் தொகுப்பு வழங்கிய அதிமுக பொங்கல் தொகுப்பில் ஊழல் செய்தது திமுக என பல குற்றச்சாட்டுகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்தாராம். அது மட்டுமன்றி அதிமுக நேர்வழியில் ஆட்சி செய்து மக்களிடம் நன்மதிப்பை பெற்றுள்ளோம். கொரோனா காலத்தில் கூட வருவாய் இல்லாத போதிலும் மக்களை காப்பாற்றியது அதிமுக ஆட்சிதான்.
தினசரி ஏழு லட்சம் பேருக்கு இலவசமாக உணவளித்து அதிமுக கரோனா காலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு ஆல்பாஸ் வழங்கி மாணவர்களையும் பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொண்டது அந்த அதிமுக ஆட்சிதான். அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பெண்களுக்கு அற்புதமான சேலை, ஏழை மக்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். அது மட்டுமின்றி ராஜபாளையம் தொகுதியில் கூட்டணி வேட்பாளர்கள் அமோக ஆதரவு அளித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எங்கள் கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக தனிப்பெரும்பான்மையான ஆட்சி அமைக்க வேண்டும் என்று மக்கள் நீங்களெல்லாம் நல்ல ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டாராம். அது மட்டுமின்றி ஏழை மக்களுக்கு பயன்பெறும் வகையில் அதிமுக வந்தவுடன் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் தொடங்கப்படும். எதிர்க்கட்சி தலைவர் இருந்தபோது ஊர் ஊராக சென்று மக்களிடையே வாங்கிய கோரிக்கை மனுக்களை எல்லாம் தீர்ந்தால் இப்போது உங்களோட ஸ்டாலின் திட்டத்தை தேவையில்லை, நாங்கள் மக்களை ஏமாற்றுவதும் இல்லை, செய்தைத்தான் சொல்கிறோம், இன்னும் ஏழு மாதம்தான் இந்த ஆட்சி ஆயுள் என்று அவர் பேசினாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.